இன்றைய தினம் ஸ்டாலின் பேசுறார், அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட அடிமைன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் கூட யாருக்கு அடிமை இல்லை. தலைவர் மட்டுமல்ல, தொண்டன் கூட அடிமை இல்லை. அப்படித்தான் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதை புரட்சி தலைவி அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கின்றார்கள். உண்மைதானே? நாங்க சொந்த காலில் நிற்கிறோம், சொந்த உழைப்புல நிற்கிறோம். உங்களை போல கூட்டணியிலே இருந்து கொண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி உங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அப்படி அல்ல. அடிக்கடி அண்ணா திமுக கூட்டணி மாறும் என்று சொல்கின்றீர்கள். ஒரு கட்சி என்றால் அதற்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அந்த கட்சி செயல்படும். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி, அந்த அம்மா இறப்புக்கும் சரி, அதை அவள் கடைபிடித்ததை அண்ணா திமுக இன்றைய வரை கடைபிடித்து வருகிறது. உண்மைதானே? ஆக கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு, எதிரிகளை வீழ்த்துவதற்கு கூட்டணி அமைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்க கூட்டணி அமைக்கிறோம். உங்களை போல பல கட்சிகளை கூட்டணியில வைத்துக் கொண்டு அடிமையாக்க நாங்க விரும்பல. எப்பொழுதுமே எங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் சுயமரியாதையோடு சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள் தான் எங்க கூட்டணியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மைதானே? திமுக கூட்டணியில் அப்படியா இருக்குது? ஏன்னா Congress கட்சிக்கு, Congress தமிழ்நாட்டுடைய Congress கட்சியுடைய மாநில தலைவரை திமுக நியமிக்குது. அப்படித்தானே இருக்குது? Congress கட்சி நூற்றாண்டு விழா கண்ட கட்சி. அப்படிப்பட்ட கட்சி திமுக அடிமையா இருந்து இன்றைய தினம் இன்றைக்கு அந்த மாநில Congress கட்சியுடைய தலைவரை திமுக தலைவர், திமுக கட்சி யாரை பரிந்துரை செய்தோ அவர்களை இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி அடிமைத்தனமாக இருப்பது இன்றைக்கு Congress உம் திமுகவும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கொடி பறக்குதுல எதனால பறக்குது? கொடி பறக்குது எதனால பறக்குது? கண்ணுக்கு தெரியுதா காத்து? கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. நீங்க எங்களை பத்தி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி இருக்கின்ற கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டுது. இன்றைக்கு அண்ணா திமுக அமித்ஷா அவருடைய அலுவலகத்தில் இருக்குதான். நாங்க அப்படியே இருக்கிறோம். வாங்க, சென்னையில் அற்புதமான அலுவலகம் இருக்குது, வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும்னா கண்ணாடி வாங்கி தரோம், மூக்கு கண்ணாடி வாங்கி தரோம், முக கண்ணாடி போட்டு பாருங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சிக்குள்ள குழப்பம் வந்தது, ரெண்டா பிரிந்தது, உடைந்தது. திமுக மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது திமுக ரெண்டா உடைந்தது இல்ல, வைகோ வெளியே போனார்ல, வைகோ திமுக இருந்து வெளியேற்றப்பட்டார். வெளியில போய் அந்த கட்சி இரண்டா பிளவுபட்ட போது அந்த திமுக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை கைப்பற்றுகின்ற நிலை வருகின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மறந்து விடாதீங்க. எங்களை பார்த்தா பேசுறீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இன்னொன்றையும் சொல்லுகிறார், திமுக அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கப்பட்டது. என்ன தவறு? நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பதில் என்ன தவறு? இதே 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் பிரதமர் ஆனாங்களா இல்லையா? ஆனாங்கல்ல. 1999 பாரதிய ஜனதா திமுக பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்கல்ல, வெற்றி பெற்று திமுக கட்சி சேர்ந்த முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சரா அங்க அந்த அமைச்சரவையில் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்பொழுது நீங்க பாருங்க, அப்போ எடுத்த படம் யாரு? ஒரு பக்கம் கருணாநிதி, ஒரு பக்கம் தயாநிதி மாறன், சரி முரசொலி மாறன் இருக்கிறார்ல, உண்மைதானே? இவர்கள் கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கூட்டணி, நல்ல கட்சி. அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி, தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு சொல்லுகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். அதோட 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல், தமிழகத்தினுடைய சட்டமன்ற பொதுத் தேர்தல், அந்த பொது தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சு போட்டிட்டீங்களா?
இல்லையா?
கூட்டணி வலிமையான நீங்க கூட்டணி வச்சா நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்போ மக்களை எண்ணி பாருங்க.
ஆக கூட்டணி என்று பேசுகிறார். இதே ஒரு காலத்தில் அந்த பாரதிய ஜனதா மோசமான கட்சி. எந்த விதத்தில் நியாயம்?
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. திரு ஸ்டாலினுக்கு நடுக்கம் வந்து விட்டது. அதனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதறிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்.
கட்சியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு அறிவாலயத்தில் முதல் மாடியில் இடி ரைடு, திராணி இல்ல திமுக தலைவருக்கு.
இன்றைக்கு எதிர்த்து போட்டியிட முடியாது, எதிர்த்து நிற்கிற தெம்பு
அதனாலதான் ஏதோ பேசி இன்றைக்கு நாட்டு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதுல நீங்க குற்றம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நாங்க பதில் சொல்ல தயார். 10 ஆண்டு கால ஆட்சி சிறப்பான ஆட்சி, பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆட்சி செஞ்சோம்.
அம்மா இருக்கின்ற போது ஆட்சி அம்மா மறைவுக்கு பிறகும் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். அதில் ஏதாவது குறை இருந்தா, குற்றம் இருந்தா சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்ல தயார். வேண்டும் என்று திட்டமிட்டு கூட்டணி அமைத்த பிறகு இன்றைக்கு மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேட முயற்சித்தால் தோல்விதான் உங்களுக்கு பரிசாக மக்கள் கொடுப்பார். அதே நேரத்தில் இப்பொழுது பேசினார் Congress திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி என்று எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார். இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணி என்று பேசுகிறார். இதே ஒரு காலத்தில் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்போ மிசா கொண்டு வந்தாங்க. அப்ப திமுக கட்சி சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். தமிழகத்திலே Congress ஆட்சி மாநிலத்தில் நடந்தது, மத்தியில் நடந்தது. அப்பொழுது எமர்ஜென்சி கொண்டு வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டு மிசாவிலே சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க, Congress கட்சியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அறிவாலயத்தில் முதல் மாடியில் இடி ரைடு, அதோட சிபிஐ விசாரணை, கீழ்த்தளத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை Congress ஓட. நீங்க தான் அடிமை, நீங்க தான் Congress உக்கு அடிமை. பயத்துல அந்த கூட்டணிக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்த போட்ட கட்சி திமுக கட்சி. கேவலமான கட்சி, தில்லு திராணி தெம்பு இல்லாத ஒரு கட்சி. அண்ணா திமுக அப்படி அல்ல. முதல் மாடியிலே ரெய்டு, அறிவாலயம் முதல் மாடியிலே ரெய்டு, தரைத்தளத்திலே திமுக Congress கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்து. Congress திமுக அடிமையாக இருந்தது. வரலாறு யாரும் மறைக்க முடியாது. ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு கவர்ச்சிகரமாக பேசி உங்களுக்கு தொலைக்காட்சியும் பத்திரிகையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதை வைத்து நீங்கள் ஒரு தவறான செய்தி வெளியிட்டு மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேடுவது எந்த விதத்திலேயும் பலனளிக்காது என்பதை மட்டும் நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.